சற்று முன் வெளியான தகவல், வங்கிகளில் குறைந்து கிடைக்கும் பணம் உரியவரிடம் கொடுக்க நிதியமைச்சர் அட்வைஸ். அது என்னவென்றால், வங்கிகளில் கிடைக்கும் கோரப்படாத தொகையை உரியவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அதாவது மும்பையில் 29வது நிதி நிலைத்தன்மை மற்றும் மேம்பாட்டு கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய நிர்மலா சீதாராமன், மாவட்ட அளவில் சிறப்பு முகாம்கள் நடத்துவதன் மூலம் உரிமை கோராத தொகைகளின் சட்டப்பூர்வ உரிமையாளர்களுக்கு பணத்தை ஒப்படைக்கும் நடைமுறையை விரிவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த இயக்கம் இந்திய ரிசர்வ் வங்கி, செபி, பெரு நிறுவனங்கள் விவகார அமைச்சகம், ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையம், காப்பீடு ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் வங்கிகள், ஓய்வூதிய முகமைகள், காப்பீடு நிறுவனங்கள் ஆகியவற்றுடன் கருத்தில் கொண்டு நடத்தப்பட வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் மேலும் கூறினார். குறிப்பாக வங்கிகள், பங்கு சந்தைகள், காப்பீடு நிறுவனங்கள் போன்றவற்றில் உரிமை கோராத தொகைகளை உரியவர்களுக்கு ஒப்படைக்கும் முகாமாக இது இருக்கும் என்று அவர் முழுமையாக தெரிவித்துள்ளார். அதே சமயம் சாமானிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இத்தகைய முகாம்களை விரைந்து நடத்த வேண்டும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக இந்த கூட்டத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் கலந்து கொண்டார். இதில் மேக்ரோ நிதி தன்மை மற்றும் அவற்றை சமாளிக்க இந்தியாவின் தயார் நிலை தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் உள்நாட்டு மற்றும் உலகளாவிய மேக்ரோ நிதி சூழ்நிலையிலிருந்து வளர்ந்து வரும் வாய்ப்புகள் குறித்து கவுன்சில் விவாதித்தது. அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியமும் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நிதி அமைச்சகத்தின் மீள்தன்மைக்கு போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை. அதன் மூலம் நிதி நிலைமைத்தன்மைக்கு ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்க முடியும் என்று நிதியமைச்சர் கூறியுள்ளார். இதற்காக வாடிக்கையாளரை தெரிந்து கொள்ளும் KYC நடைமுறை வசதியை வலியுறுத்தி பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இதற்காக இந்தியாவின் பத்திர சந்தையில் NRIகள், PIOக்கள் மற்றும் OCIகளுக்கான டிஜிட்டல் ஆன்போர்டிங் உட்பட ஒருங்கிணைந்த கேஒய்சி கட்டமைப்பு தேவை என்றார். பயனர் அனுபவத்தை மேம்படுத்துவதற்காக கேஒய்சி நடைமுறைகளை எளிமைப்படுத்த இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக வங்கிகளில் உரிமை கோரப்படாத தொகை குறித்த புள்ளி விவரங்களை ரிசர்வ் வங்கி சமீபத்தில் வெளியிட்டிருந்தது. அதன்படி வங்கிகளில் உரிமை கோரப்படாத டெபாசிட் தொகை ஆண்டுக்கு 26% உயர்ந்து ரூபாய் 78,213 கோடியாக இருந்துள்ளது. அதேபோல 2023ஆம் ஆண்டில் மார்ச் மாத இறுதியில் வைப்பு தொகையாளர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதி திட்டம் உள்ள தொகை ரூபாய் 62,225 கோடியாக இருந்துள்ளது. வங்கிகளில் கோரப்படாமல் கோட்பாடற்று கிடைக்கும் பணத்தை உரிய வருடத்தில் வழங்க வங்கிகளுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட சமயத்தில் நிறைய பல்வேறு வங்கிகள் கணக்குகளில் பணத்தை அதிக அளவில் டெபாசிட் செய்தனர். அதை நிறைய பேர் கிளைம் செய்யவே இல்லை. இது போன்ற சூழலில் கோரப்படாத தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இனி கிலோமீட்டர் கணக்கில் கட்டணம், நாடு முழுக்க ஃபாஸ்டேக்கில் வருது ஒரு முக்கியமான மாற்றம். அதாவது சுங்க கட்டண முறையை மேம்படுத்தும் நோக்கில் தானியங்கி எண் பலகை அங்கீகார தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட புதிய முறையை தேசிய நெடுஞ்சாலைத்துறை அறிமுகம் செய்ய உள்ளது. இதற்காக சுங்க சாவடிகளில் நேர விரயத்தை குறைத்து வருவாய் இழப்புகளை தடுக்க உதவும். இதில் கிலோமீட்டர் கணக்கில் புதிய கட்டண முறை அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்தியாவில் நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் பயணிக்க பயனாளர்கள் கிலோமீட்டர் அடிப்படையில் கட்டணம் செலுத்தும் புதிய கொள்கையை அரசு பரிசீலிக்கிறது. தற்போதைய முறையில் சில கிலோமீட்டர் பயணித்தாலும் முழு தூரத்திற்காக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. புதிய முறையால் இந்த சிக்கல் நீங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நடைமுறையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதிகள் 2008இன் படி ஒரு திட்டத்தின் கீழ் 60 கிலோமீட்டர் தூரத்திற்கு நிலையான கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதற்காக புதிய கொள்கை மூலம் பயனாளர்களுக்கு நியாயமான கட்டண அமைப்பு வழங்கப்படுகிறது.
ஃபாஸ்டேக் தொழில்நுட்பம் ரேடியோ அதிர்வெண் அடையாளத்தை பயன்படுத்தி பணமில்லாத கட்டண வசூலை எளிதாக்கியுள்ளது. இதனை மேலும் மேம்படுத்த ANPR தொழில்நுட்பம் இதில் இணைக்கப்படும். இதற்காக வாகனங்கள் சுங்கச்சாவடிகளில் நிற்காமல் கேமராக்கள் மற்றும் ஃபாஸ்டேக் ரீடர்களில் மூலம் அடையாளம் காணப்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த முறையில் விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு மின் அறிவிப்புகள் மூலம் SMS அனுப்பப்படும். கட்டணம் செலுத்த தவறினால் ஃபாஸ்டேக் தற்காலிகமாக நிறுத்தப்படும் மற்றும் அபராதங்கள் விதிக்கப்படும் வாய்ப்புகளும் உண்டு. தடையற்ற சுங்க வசூல் முறையை ஊக்குவிக்கும் இந்த புதிய தொழில்நுட்ப பயண நேரத்தை குறைத்து போக்குவரத்து நெரிசலை தடுக்க உதவும். இது தொடர்பாக அதிகாரிகள் இந்த முயற்சி தடையற்ற கட்டண வசூலை உறுதி செய்யும் என்கிறார்கள். இந்த முறை காரணமாக ஃபாஸ்டேக் ஒப்பந்தங்களில் எந்தவித பாதகமான தாக்கமும் ஏற்படுத்தாது என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சுங்க சாவடிகளில் இதற்காக ANPR FASTag அடிப்படையிலான முறையை நிறுவ ஏலம் கோரியுள்ளது. இதன் செயல்திறன் மற்றும் பயனர் பிரதிபலிப்பின் அடிப்படையில் நாடு முழுவதும் இதனை விரிவாக்குவது குறித்த முடிவு செய்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.